ஏங்குபவர்கள் அதிகம். சொந்தத்தில் தங்கச்சி இருப்பார்கள், சொந்தத்தில் அண்ணன் இருப்பார்கள். கூட பிறந்த தங்கச்சி அண்ணன் இருக்க மாட்டார்கள். ஒன்று விட்ட அவர்களது சித்தப்பா மகள்களோ மகன்களோ இன்னும் சொந்தக்காரர்களே இருப்பார்கள். அவர்களிடம் கிடைக்காத பாசம் வெளியே போய் தேடும் ஒவ்வொருவரும் பாசம். அண்ணன் தங்கையை தேடுவது, தங்கை அண்ணனை தேடுவது, நட்பு சார்ந்த நட்பை தேடி தேடி பார்ப்பது. நீ படிக்கும்போது இருக்கும் நட்பு, நீ படிக்கும்போது இருக்கும் நட்பு கல்லூரி நட்பாகட்டும் பள்ளி நட்பாகட்டும், இதைவிட சிறந்த நட்பு எங்கு போய் நீ கண்டுபிடிப்பாய்? உனது குணம் தெரியும். சிறு வயதிலிருந்து நீ எப்படி இருக்கிறாய் என்று குணம் தெரிந்த உனது நண்பர்கள் ஒன்றாம் முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் வரை இருக்கும் நட்பை விட சிறந்த நட்பு நீ எங்கே போய் தேர்ந்தெடுப்பாய், எங்கே போய் கண்டுபிடிப்பாய்? ஏமாந்து போவாய் அல்லவா நீ?